Hello friends, welcome to Rama world.
Friends, thumbnail பார்த்துருப்பீங்க. பொதுவாக லேடிஸுக்கு தான் எல்லாமே டிப்ஸு ஐடியாஸு எல்லோரும் கொடுப்பாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக YouTube வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பதிவு. இது வந்து முழுக்க முழுக்க ஆண்களுக்கான ஒரு பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு எப்படி போடணும், எந்த கலரில் போடணும்னு சில ஐடியாக்கள் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய வீடியோஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஜென்ட்ஸ் பார்க்குறீங்க. அது அண்ணாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரெஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் இன்னும் சொல்லிகிட்ருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஆண்களுக்கான பதிவுன்னு நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் லேடிஸும் பாருங்கள். ஏன்னா உங்கள் ஹஸ்பண்டுக்கு நீங்கள் ஐடியா சொல்லலாம். என்னோட டிப்ஸு ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால் நீங்களும் பாருங்கள். நீங்களும் பார்க்க வேண்டாம்னு நான் சொல்லலை, நீங்களும் பாருங்கள், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு நீங்கள் பேண்ட் ஷர்ட் போடுறீங்கன்னா அழகாக நீட்டாக அயன் பண்ணி இருக்கணுங்க. அயன் பண்ணால் மட்டும்தான் நீட் லுக்கு இருக்கும். அதனால் அயன் பண்ணி போடணும். சரி, நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து அயன் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அயன் பண்ணி போட்டாகணும். அயன் பண்ணாதான் அழகு ட்ரெஸ்ஸு. அப்படியே போட்டால் அது கொஞ்சம் அந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி கண்டிப்பாக இன் பண்ணணும். இன் பண்ணாதான் இன்னும் அழகு. ஏன்னா ஜென்ஸுக்கு ட்ரெஸ்ஸு தான் அழகு, லேடிஸ்க்கு நிறையா இருக்குது, அதெல்லாம் போட்டால் அழகாயிடுவாங்க. ஜென்ஸ்க்கு வந்து ட்ரெஸ் மட்டுமே அழகு, வேறு எதுவுமே அவங்க போட தேவையில்லை. ட்ரெஸ் போட்டாவே நீட்டாக அழகாக இருப்பாங்க. அது வந்து ட்ரெஸ்ஸு வந்து நீட்டாக அயன் பண்ணி போடும்போது இன்னும் அழகு. இது ஒரு டிப்ஸு. அதே மாதிரி ஆஃப் ஹேண்ட் வந்து ஹைட்டாக இருக்கிறவங்க, ஷார்ட்டாக இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் ஆஃப் ஹேண்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், லுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபுல் ஹேண்டு ஃபுல் ஹேண்ட் வந்து ஹைட்டாக இருக்கிறவங்க போடும்போது கொஞ்சம் இந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி விடுங்க, அழகாக இருக்கும், சரிங்களா? அது அதுக்கப்புறம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா ஃபுல் ஹேண்ட் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, ஆஃப் ஹேண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி தப்பாக நினைக்கக்கூடாது. உங்கள் கலரை பொறுத்தும் ட்ரெஸ்ஸு வந்து சூஸ் பண்ணலாம். லைட்டாக டஸ்கியாக இருக்கீங்க அப்படின்னா லைட் கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணலாம். பிரைட் போட வேண்டாம்னு சொல்ல, உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கலாம். லைட் கலர்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஃபேராக இருக்கிறீங்கன்னா பிரைட் கலர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் கலர்ஸு அவங்களுக்கு அந்த அளவுக்கு லுக் இருக்காது ஃபேராக இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? இப்போது நான் ஒரு சில ட்ரெஸ்ஸுக்கு எப்படி போட்டால் நல்லாயிருக்கும்னு காமிக்கிறேன். சரிங்களா? White shirt, black pant, Black and white எல்லாருமே யூஸ் பண்ணலாம், யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அந்த காம்போ ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆஃப் ஒயிட்டு பேண்ட்டு. சரிங்களா? Off white pant, off white pant maroon. இது வந்து ஷர்ட் இல்லை, டிஷர்ட்டு. மெரூன் ஷர்ட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட இன்னும் டார்க் கலர்ஸ் என்ன போடலான்னா பர்பிள் கலர் நல்லாயிருக்கும், வைலட் கலர் நல்லாயிருக்கும், பிளாக் நல்லாயிருக்கும். ஆஃப் ஒயிட் பேண்ட் கூட. சரிங்களா? அதே மாதிரி பிளாக் பேண்ட்டுக்கு ஹாஃப் ஒயிட் ஷர்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்களா? சந்தன கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஷர்ட்டு. அதே மாதிரி ப்ளூ ஜீன்ஸ் போடுறீங்கன்னா ஒயிட் ஷர்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து கம்பெனிக்கு சொல்கிறேன், கம்பெனி ஒர்க்கு எதுக்கும் சொல்கிறேன். இதே நீங்கள் வெளியே போடுறீங்கன்னா ப்ளூ ஜீன் போட்டு ஒயிட் டிஷர்ட் போடலாம். அப்புறம் டிஷர்ட் சொல்லும்போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது, டிஷர்ட் போடும்போது இன் பண்ணக்கூடாது, அது லுக்கு நல்லா இருக்காது. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க கண்டினியூ பண்ணுங்கள். ஜீன் போட்டு ஃபேண்ட்டு, ஆக்சுவலாக ஃபேண்ட்டு ஜீனு எது போட்டாலுமே டிஷர்ட் போடுறீங்கன்னா இன் பண்ணாதீங்க, அது அந்த அளவுக்கு லுக்கு நல்லாயிருக்கு. ஏன் சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நிறைய பேர் ஃபேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு இன் பண்ணியிருப்பாங்க. அவங்கள பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வரும். மனசுக்குள்ளே சிரிச்சுப்பேன், வெளியே தெரியாது. சரிங்களா? அது வந்து காமெடியாக இருக்கும். சரிங்களா? ப்ளூ ஜீன்ஸுக்கு ஒயிட்டு மட்டும் சொல்ல, பிளாக் ஜீனுக்கும் ஒயிட் ஷர்ட் போடலாம், ஒயிட் டிஷர்ட் போடலாம். டிஷர்ட் போடும்போது இன் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.